ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரேசன் அரிசியில் நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நான் அதுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். ரேசன் அரிசியில் ஸ்மெல் வராமல் இருக்க நான் அப்படி தான் செய்வேன். நானும் ஒரு முறை இட்லி அரிசி கடையில் வாங்கி செஞ்சு பார்த்தேன்னா கண்டிப்பாக நல்லா இல்லை. எனக்கு வந்து அந்த ரேசன் அரிசி, அதுவும் புழுங்கல் அரிசியில் போட்டு இட்லி தோசை செஞ்சு பாருங்களேன், அப்புறம் நீங்கள் கடை அரிசி வாங்கவே மாட்டீங்க. நான் இப்போ ஒரு 15 நாளாக வந்து ரேஷன் கடையில் அரிசி காலியாகி போச்சு, பொங்கல் டைமா, அதனால் வந்து இப்போ லேட்டாக தான் கொடுத்தாங்க. அதனால தான் நான் இவ்வளோ நாள் மாவே அரைக்கலை வீட்டில். இப்போ தான் அந்த ஜனவரி லாஸ்ட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்து நான் 29ஆம் தேதி தான் ரேஷன் கடைக்கே போனேன். போயிட்டு வந்து இப்போ புழுங்கல் அரிசியில் இன்றைக்கி வந்து நல்லா ஸ்மெல்லு இல்லாமல் நல்லா இட்லி தோசைக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து அந்த கடையில் வாங்குகிற மாவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். ஏன்னா அவங்க சரியாக க்ளீன் அலசாதனால. நம்ம அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிட்டு நீங்கள் வந்து இட்லி தோசை அரைச்சி சுட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து பார்க்கலாமா வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து நான் 3 கோவலை இதில் வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இதில் வந்து 1 வந்து பச்சரிசி போடுறேன். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஒரு 4-5 முறை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு வந்துடணும். ஏன்னா கொஞ்சம் தூசி வண்டு அதெல்லாம் இருக்கும் ரேஷன் கடை அரிசினால். இப்போ நான் வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு புடி ஃபுல்லாகவும் நல்லா கல் உப்பை போட்டு இந்த மாதிரி நல்லா உரசு உரசு உரசுன்னு உரசணுன்னா அந்த ரேஷன் கடை அரிசியில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நல்லா உரசிட்டு திரும்ப நல்லா 2-3 முறை தண்ணி ஊற்றி நான் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம், இந்த கோவலையில் வந்து 1.5 வந்து உளுந்து போடுறேன். அரிசி வந்து 4க்கு போட்டிருக்கோம். இதில் 1.5 உளுந்து போட்டு திரும்ப வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 முறை நல்லா தண்ணி ஊற்றி தண்ணியை கீழே ஊற்றிட்டு வந்துடலாம். இப்போ நான் நல்லா ஊற்றிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஊற வைக்கிறதுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்கிறலாம். இப்போ வந்து இதை வந்து நான் வந்து 5 ஹவர் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஊறினா அப்புறம் புளிச்சு போயிடும், மாவு ஒரு வாரம் வரைக்கும் இருக்காது. அதனால் இப்போ பாருங்கள் நல்லா ஊறி வந்துருச்சு. நான் வந்து வீட்டில் கிரைண்டர் இல்லை, அதனால இந்த கடையில் வந்து தண்ணி மாவு அரைச்சி கொடுப்பாங்களே அங்கே தான் அரைக்க போகிறேன். ஆனால் நம்ம வந்து இதே அளவில் போட்டு நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சி பார்த்தீங்கன்னா இன்னும் புசு புசுன்னு இன்னும் சூப்பராக வரும். நான் இன்றைக்கி கடையில் தான் அரைக்க போகிறேன். அப்புறம் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அப்புறம் வந்து இந்த ரேஷன் கடையில் நம்ம கடையில் வாங்குறோம்ல இட்லி அரிசி, அதே அரிசி போல் ஒன்று கொடுப்பாங்க ஒரு சில முறை. ஒரு சில முறை வந்து நீட்டாக இருக்கும் ஒரு அரிசி. அந்த இட்லி அரிசி போல் இருக்க அரிசியை விட அந்த நீட்டாக இருக்க அரிசி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு போட்டால். நான் வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டேன் நைட்டே. பாருங்கள் காலையில் எப்படி புசு புசுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் இங்கே தோசை ஊற்றி வச்சுருக்கேன். தோசை எடுத்துறேன். பார்க்கும் போதே பாருங்கள் நல்லா மொறு மொறுப்பாக செம்ம டேஸ்ட், அப்படியே சும்மையே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இட்லியும் வந்து ஊற்றி எடுத்துட்டேன். இட்லியும் பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்குது. இட்லியை சும்மா சாப்பிடும் போதே செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உளுந்து வேறு நிறைய போட்டிருக்கோம்ல, அதனால்.
அப்புறம் இன்றைக்கி நாங்கள் வந்து இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு சூப்பரான கார சட்னி தான் வந்து சாப்பிட போகிறோம். பிடிச்சிருந்தா இதே மெத்தடில் நீங்களும் அரைச்சி பாருங்கள்.